ஒரு காலேஜ் முடிச்ச டீனேஜ் பொண்ணு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக தன்னோட ஊர்ல இருந்து வாஷிங்டன் டிசிக்கு கிளம்பி போறாங்க. ஆனா போற வழியில அவளோட ஜிபிஎஸ் ஏதோ கோளாறாயிடுது. அதனால அவளுக்கு தப்பு தப்பா ரூட்டை காட்டி அவ ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறா. அப்ப அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ரெண்டு பேர் வரானுங்க. ஆள் இல்லாத காட்டுல ஒரு சின்ன பொண்ணு மாட்டினா விடுவானுங்களா? அதேதாங்க அந்த பொண்ணு அவனுங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி எங்கெங்கேயோ போய் யார் யார்கிட்டயோ மாட்டி அவளோட வாழ்க்கையே நாசமாகிற நிலைமைக்கு வந்துடுது. அவ அந்த ஆளுங்கிட்ட இருந்து தப்பிச்சாலா இல்லையா அப்படின்றத செம்ம த்ரில்லோட சொன்ன படம் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ரஸ்ட் கிரீக் அப்படின்ற படம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த பொண்ணு பாக்குறதுக்கு தான் சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, ஆனா செம்மையா பிளான் பண்றா. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸ் ஒர்க்காக ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. அதோட சேர்த்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு பொண்ணு தன்னோட காலேஜ் ஃபீல்ட்ல ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அவளோட பேரு சாயர் ஸ்காட். அவ ஓடிக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு ஒரு வாய்ஸ் மெயில் வருதுங்க. அவ ஏதோ ஒரு கம்பெனிக்கு ஜாபுக்கு அப்ளை பண்ணிருப்பா போல. அந்த கம்பெனில இருந்து அவளுக்கு அந்த மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க இந்த பொண்ணை இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணிருக்கிறதாகவும் அந்த இன்டர்வியூ வாஷிங்டன் டிசில நாளை மறுநாள் நடக்க போகுதுன்னு அந்த கம்பெனில இருந்து அவளுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பொண்ணு அந்த கம்பெனிக்கு ரொம்ப ட்ரை பண்ணிருப்பா போல இருக்கு. அந்த மெயிலை பார்த்துட்டு அவ ரொம்ப சந்தோஷமாயிடுறா. அதுக்கப்புறம் சாயர் காலேஜுக்கு போயிட்டு அந்த ட்ரிப்பு போறதுக்காக தேவையான ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த நாள் அவ தன்னோட கார்ல வாஷிங்டன் டிசிக்கு கிளம்புறா. அவ ரூட் மேப்பை பாக்குறதுக்காக அவ ஒரு ஜிபிஎஸ் டிவைஸ் வச்சிருக்கா. அதை தாங்க அவ டிபெண்ட் பண்ணி போயிட்டு இருக்கா. அவ போயிட்டே இருக்கும்போது ரேடியோ கேக்குறா. அதுல வீக்கெண்டுன்றதுனால அந்த ஹைவேல டிராபிக் ரொம்ப ஹெவியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அவ ஹைவேல இருந்து ஒரு டைவர்ஷன் எடுத்து ஊருக்குள்ள போய் போலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அவ ஒரு காட்டு பகுதியை போய் அடைஞ்ச உடனே அந்த ரோட்ல ஒரு டெட் எண்ட் இருக்குங்க. அவளோட ஜிபிஎஸ் டிவைஸும் அவளை யூட்டன் போட்டு போக சொல்லுது. ஆனா இவ்வளவு தூரம் வந்து வீணா போக கூடாதுல, அதனால அவ அங்க இருந்து இன்னொரு ஆல்டர்னேட் ரூட்ல போறாங்க. ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணதுக்கு அப்புறம் அவ போற ரோட்ல ஒரு டி ஜங்ஷன் வருதுங்க. இதனால அவ கன்ஃபியூஸ் ஆகி காரை நிறுத்திட்டு மேப்பை செக் பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறா. அவளோட கார் அந்த ரோட்ல நிக்கும் போது நமக்கு தூரத்துல ரெண்டு பேரு கையில ரெண்டு மண்வெட்டியை வச்சுட்டு நிக்கிற மாதிரி தெரியுது. அவனுங்க எதையோ தோண்டிட்டு இருக்கானுங்க போல. அந்த கார்ல இருக்கிறவங்க இவனுங்களை பார்த்துட்டு தான் அவனுங்க நினைக்கிறாங்க. சோயர் மறுபடியும் அந்த காரை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறா. அந்த ஜிபிஎஸ் டிவைஸை நம்பினா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் மேப்பை எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி ட்ரை பண்றா. இதுக்காக அவ காரை ரோட்டோரமா நிறுத்திட்டு அந்த பேப்பர் மேப்பை ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியா ஒரு கார் வந்து நிக்குது. அதுக்குள்ள இருந்து ரெண்டு பேர் இறங்குறானுங்க. இவனுங்க யார் தெரியுமா? ஏற்கனவே இவளை பார்த்தானுங்களே அந்த ரெண்டு பேர் தாங்க இவனுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் போல இருக்கு. ஒருத்தன் பேரு ஹாலிஸ்டர், இன்னொருத்தன் பேரு பக். அவளுக்கு ஏதாவது உதவி தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கேக்குறானுங்க. அந்த பொண்ணும் அவனுங்க கிட்ட நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹாலிஸ்டர் அந்த மேப்பை காமிச்சு அவ ஹைவேக்கு எப்படி போகணுன்ற ரூட்டை சொல்றான். இதை கேட்டுட்டு சாயரும் அவ கார் எடுத்துட்டு கிளம்பலாம்னு நினைக்கும் போது ஹாலிஸ்டர் அந்த பொண்ணு கிட்ட வந்து நீ வேணா இன்னைக்கு நைட்டு டின்னர் சாப்பிடறதுக்கு என் வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்றான். அந்த பொண்ணு அதெல்லாம் என்னால முடியாது, நான் போயாகணும்னு சொல்லும் போது நீ ஹைவே போய் சேர்றதுக்குள்ள இருட்டாயிடும், அதுக்கப்புறம் மறுபடியும் தொலைஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்றான். அவன் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன பண்றான்னா பக் அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு அவன் இடுப்புல இருந்த கத்தி எடுத்து அவனையே குத்துறாங்க. இப்ப கீழே விழுந்த கத்திய பக் எடுத்து அந்த பொண்ணோட தொடையில குத்திடுறாங்க. ஆனா எப்படியோ அந்த பொண்ணு அவன் புடியில இருந்து தப்பிச்சு அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அந்த பொண்ணை காட்டுக்குள்ள துரத்திட்டு ஓடுறானுங்க. இவளும் அவனுங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறா. அவ தொடையில இருந்து ரத்தம் வேற வந்துகிட்டே இருக்குங்க. இதை கவர் பண்றதுக்காக அவளோட ஸ்வெட்டரை போட்டு அதை கவர் பண்றா. அவனுங்களை டைவர்ட் பண்றதுக்காக ஒரு கல் எடுத்து இன்னொரு திசையில தூக்கி போடுறாங்க. அவனுங்களும் அந்த பொண்ணு அந்த பக்கம் தான் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு போயிடுறானுங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நைட் ஆயிடுதுங்க. அவனுங்களும் அந்த பொண்ணை எல்லா இடத்துலயும் தேடிட்டு அவளை கண்டுபிடிக்க முடியாம அங்க இருந்து கிளம்பிடுறானுங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு தொடையில வேற பலமா காயம் பட்டிருக்கு. அதனால அவளும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த பொந்துக்குள்ளே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில நமக்கு அந்த டவுனோட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. அதுல ஷெரீப் நிக் அப்படின்றவருக்கு ஒரு இம்பார்ட்டன்டான கால் வருது. அவனும் அந்த காலை தன்னோட சுப்பீரியர் டாயில் அப்படின்றவனுக்கு டிரான்ஸ்பர் பண்றான். அந்த ஆளுக்கு ரோட்டோரமா ஏதோ ஒரு கார் யாருதுன்னே தெரியாம நிக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க. அதனால அந்த ஆளும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அது சோயரோட கார் தான். அவனும் அந்த காரை செக் பண்ண ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாம தரையில கொஞ்சம் ரத்தக்கரை இருக்கிறதையும் அந்த ஆள் நோட் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயம் இங்க தப்பா நடந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டாயில் அந்த அண்ணன் தம்பிங்க இருந்தானுங்களே அவனுங்களோட வீட்டுல வந்து விசாரணை பண்றான். அந்த ரோட்டோரமா நிக்கிற காரை பத்தி உங்களுக்கு எதனா தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது ஹாலிஸ்டர் அதுக்கு எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல அந்த போலீஸ்காரன் என்ன நோட் பண்றான்னா ஹாலிஸ்டருக்கும் பக்குக்கும் உடம்புல காயமாயிருக்கு. அதை பார்த்துட்டு அவனுங்களை கேட்கும்போது ஹண்டிங் போனப்ப ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல ஆன காயம் அப்படின்னு சொல்லிடுறானுங்க. இவருக்கு அவனுங்களை பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாதனால அங்க இருந்து அந்த ஆளும் கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் நமக்கு சோயரை காட்டும் போது அவ கண்ணை முழிச்சு எழுந்துக்கிறாங்க. அவ கால்ல இருந்த காயம் ரொம்ப மோசமாயிட்டே வருது. அவளும் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறா. பாவம் அந்த பொண்ணு நொண்டி நொண்டி தாங்க நடந்து போறா. கொஞ்ச நேரம் நடந்துட்டு நடக்க முடியாம ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவளோட அடிக்கு இன்னொரு கட்டை போட்டுட்டு இருக்கா. அவளுக்கு என்ன ஒரு நம்பிக்கைனா தன்னோட கார் ரோட்டோரமா நிக்குது, யாராவது பார்த்துட்டு இவளை கண்டுபிடிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவ இருக்கா. இன்னொரு பக்கம் நமக்கு அந்த அண்ணன் தம்பிகளை காட்டும் போது அவனுங்க வந்து அந்த பொண்ணோட காரை எடுத்துட்டு போயிடுறானுங்க. சோயர் மறுபடியும் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறா. அப்போ திடீர்னு அவளோட கார் ரோட்டு மேல இருந்து அந்த பள்ளத்துல வந்து தபால்னு விழுதுங்க. அது விழுந்ததுக்கு அப்புறம் அண்ணனும் தம்பியும் மேல சிரிச்சிட்டு இருக்கிற சத்தம் இவளுக்கு கேக்குது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு ஹாலிஸ்டர் பக் கிட்ட பேசிட்டு இருக்கிறது கேக்குது. அந்த பொண்ணை நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும், இல்ல நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றான். அதுக்கு பக் என்ன சொல்றான்னா, அவ தொடையில பெரிய காயம் இருக்கு, அவளால ரொம்ப தூரம் போக முடியாது, சீக்கிரமா அவ செத்து போயிடுவா அப்படின்னு சொல்றாங்க. அவனுங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் சோயர் அவளோட நசுங்கி போன கார்ல இருந்து அவளோட போன் எடுத்து பாக்குறா. அந்த போனோட ஸ்கிரீனும் உடஞ்சு போயிட்டு இருக்குங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த போன் இன்னும் ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா கிட்ட இருந்து அவளுக்கு நிறைய மிஸ்ட் கால் வந்திருக்கு. அவளும் தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ண ட்ரை பண்றா. ஆனா சிக்னல் இல்லைங்க பாவம். அதே நேரத்துல அண்ணனும் தம்பியும் அந்த பொண்ணை பக்கத்துல தான் தேடிட்டு இருக்கானுங்க. அப்போ ஹாலிஸ்டர் கீழே ஒரு இலையில ரத்தக்கரை இருக்கிறத பார்த்துட்டு அந்த பொண்ணு பக்கத்துல தான் எங்கேயோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளும் அந்த போனை கையில புடிச்சுக்கிட்டு சிக்னல் கிடைக்குமான்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் நடந்து பாக்குறா. ஆனா ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகலைங்க. இப்ப நிலைமையை இன்னும் மோசமாகற மாதிரி அந்த பொண்ணோட போன் லோ பேட்டரி ஆகி போனும் டெட் ஆயிடுது. இப்ப மறுபடியும் நைட் ஆயிடுதுங்க. பாவம் அந்த பொண்ணு நடக்க முடியாம நடந்து போயிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலே அவளுக்கு மயக்கம் வந்து அப்படியே கீழே விழுந்துடுறா. அவன் மயக்கத்துல இருக்கும் போதே யாரோ ஒருத்தன் அவ பக்கத்துல வரா மாதிரி அவளுக்கு தெரியுது. அவளும் அந்த ஆளை யார் நீ அப்படின்னு கேட்கும் போது அவ அன்கான்சியஸ் ஆயிடுறா. அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவ ஒரு ட்ரெய்லருக்குள்ள இருக்காங்க. அவ கால்ல பேண்டேஜ் எல்லாம் போட்டு அவளுக்கு யாரோ ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. இதை பார்த்துட்டு அவ அதிர்ச்சி ஆயிடுறா. அவள அங்க இருந்து எப்படி வெளியே போறது அப்படின்னு சுத்திட்டு இருக்கும்போது எல்லா டோருமே லாக் ஆயிருக்கு. அப்ப அந்த ட்ரெய்லருக்குள்ள இருந்த கிச்சனை அவ பார்க்கும்போது அது பாக்குறதுக்கு ஒரு லெபார்டரி மாதிரி இருக்குங்க. அந்த நேரத்துல தான் லோவல்னு சொல்லிட்டு ஒருத்தன் அந்த ட்ரெய்லருக்குள்ள வரான். இவன் தாங்க அந்த பொண்ணை இங்க தூக்கிட்டு வந்திருக்கான். இவ்வளவு ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அவனை கிட்ட வராத அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கா. ஆனா அந்த ஆளு இந்த பொண்ணை காம் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவனை தாக்குறதுக்காக அவ அந்த கிச்சன்ல ஒரு கண்டெய்னர்ல இருந்த லை எடுத்து அவன் மூஞ்சிலே போடுறா. உடனே அவளுக்கு மறுபடியும் மயக்கம் வந்து அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. இப்ப இந்த சீனை கட் பண்ணி அப்படியே நமக்கு போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. அந்த ஷெரீப் நிக் டாயில் கிட்ட ரோட்டோரமா நின்னுட்டு இருந்த சோயரோட காரை பத்தி டிஸ்கஸ் பண்றான். நம்ம அந்த காரோட சொந்தக்காரரை பத்தி ஒரு தரவான இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம், ஏன்னா எனக்கு ஏதோ தப்பா நடந்திருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்றான். ஆனா டோயல் என்ன சொல்றான்னா, எதுக்கு ரொம்ப யோசிக்கிற, நான் தான் உன் சுப்பீரியர், நான் சொல்றதை மட்டும் செய்ய அப்படின்னு சொல்றாங்க. நிக் அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் சஸ்பெக்டா எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது டாயல் அதுக்கு அவனுக்கு ரெண்டு பேரும் கிறுக்கனுங்க தான், ஆனா கிரிமினல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல அந்த ட்ரெய்லர் காட்டும் போது சோயருக்கு கான்சியன்ஸ் வந்து அவ கண்ணை முழிச்சு பாக்குறா. அந்த ஆளு அவளுக்கு சாப்பிடறதுக்கு ஒரு சாண்ட்விச் வச்சுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணியை எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். அப்ப அந்த பொண்ணு தன்னோட கை கட்டப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அவ அந்த ஆள் கிட்ட நான் உடனடியா ஹாஸ்பிட்டல் போயாகணும், அப்புறம் போலீஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆள் இவன் சொன்னதை கண்டுக்கினா மாதிரியே தெரியல. அவன் அந்த கிச்சன்ல மெத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரக்கை பேக் பண்ணிட்டு இருக்காங்க. சோயரும் பசி தாங்க முடியாம அந்த சாண்ட்விச் எடுத்து சாப்பிடுறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தன்னை பத்தி சொல்லிட்டு அவளோட பேரண்ட்ஸ் இவ காணாம போனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. உடனடியா என்ன போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போ, நடந்த விஷயம் எல்லாத்தையும் நான் அவங்க கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்றா. அந்த சமயத்துல அந்த ட்ரெய்லருக்கு வெளியே ஏதோ ஒரு வண்டி வர சத்தம் கேட்டு இந்த பொண்ணு புத்திசாலித்தனமா ஹெல்ப் ஹெல்ப்னு பயங்கரமா கத்துறாங்க. ஆனா அந்த ஆளு இவளோட வாயை பொத்தி கத்தாத, கத்துனீன்னா உன்னை கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வார்ன் பண்றான். அதுக்கப்புறம் அவன் அந்த பொண்ணை சைலண்டா இருக்க சொல்லிட்டு அந்த ட்ரெய்லரை விட்டு வெளியே போறாங்க. போனா ஹாலிஸ்டரும் பக்கும் தாங்க வந்திருக்காங்க. லோவல் இவனுங்களுக்கு சொந்தக்காரன் போல இருக்கு. அந்த மெத்த இவனுங்களுக்காக தான் அவன் ப்ரிப்பேரே பண்றான். அவனுங்களும் லோவல் கிட்ட ஏதாச்சும் டீனேஜ் பொண்ணை இந்த பக்கம் பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படி யாரையும் நான் பார்க்கலையே அப்படின்னு அவன் சொல்லிடுறாங்க. இவனுங்க வெளியே பேசிட்டு இருக்கும்போது சோயர் அந்த கிச்சன்ல ஒரு பாத்திரத்துல லை இருக்கிறத பார்த்துட்டு அந்த கெமிக்கலை வச்சு அவளோட கட்டை அவுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இப்ப பக்குக்கும் ஹாலிஸ்டருக்கும் லோயல் பேசுறத பார்த்தா கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஏன்னா வழக்கமா அவன் இவனுங்களை உள்ள கூப்பிட்டு பீர்லாம் கொடுப்பான். இந்த முறை அவன் உள்ள கூட கூப்பிடலங்க. இதனால அவனுங்க ரெண்டு பேரும் சந்தேகப்பட்டுக்கிட்டு அந்த ட்ரெய்லருக்குள்ள போய் பாக்குறானுங்க. ஆனா நல்ல வேலையா அந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லீங்க. இவனுங்க வரதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு எப்படியோ அந்த கயிறை கட் பண்ணிட்டு வெளியே போயிடுறா. இப்ப அந்த கேபின்ல யாரும் இல்லாதனால அண்ணனும் தம்பி அங்க இருந்து கிளம்பிடுறானுங்க. சோயரும் அந்த காட்டுக்குள்ள ஒரு க்ளூ கூட இல்லாம நடந்து போயிட்டு இருக்கா. லாயல் எப்படியோ அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு மறுபடியும் அந்த ட்ரெய்லருக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. மறுபடியும் நமக்கு போலீஸ் ஸ்டேஷனை காட்டும் போது அந்த ரெண்டு போலீஸ்காரங்களையும் அவங்களோட சுப்பீரியர் ஆபீசர் ஸ்லாட்ரி அப்படின்றவர் வந்து விசிட் பண்றாரு. அவர் அந்த கார் கேஸ டாயில் விசாரிக்கிறத பார்த்துட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு டாயில் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த போலீஸ்காரர் நிக் அந்த சுப்பீரியர் ஆபீசர் கிட்ட அந்த காரோட ஓனரோட பேரை சொல்லிட்டு அவரு தன்னோட மக சாயர் அப்படின்றவளுக்கு அந்த காரை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு காணாம போனதா அவங்க பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. கடைசியா இந்த பொண்ணை அவளோட காலேஜ்ல தான் பாத்திருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த ஆபீசர் ஸ்லாட்ரி அந்த ரெண்டு போலீஸ்காரங்கிட்டையும் இந்த கேஸை ப்ரையாரிட்டியா எடுத்துக்கிட்டு சட்டு புட்டுன்னு அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாரு. மறுபடியும் ட்ரெய்லர் காட்டும் போது லோயல் சோயர் கிட்ட அந்த கயிறை கட் பண்றதுக்கு நீ காஸ்டிக் யூஸ் பண்ணல, அது ரொம்ப புத்திசாலித்தனமான மூவ் அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். அவளும் அந்த ஆளு கிட்ட தயவு செஞ்சு என்னை இங்க இருந்து விட்டுடு, நீ பண்ற எந்த விஷயத்தையும் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்றா. அதை கேட்டுட்டு அவன் சிரிச்சுக்கிட்டே நம்ம மெயின் ரோட்ல இருந்து ஃபைவ் மைல்ஸ் தூரத்துல இருக்கும், அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி மைல்ஸ்க்கு அப்புறம் தான் ஒரு டவுனே இருக்கு அப்படின்னு சொல்றான். என்கிட்ட கார் இருந்தா நான் உன்னை கூட்டிட்டு போய் விட்டுருவேன், இந்த நிலைமையில நீ நடந்து போனீன்னா கண்டிப்பா அவனுங்க ரெண்டு பேர்கிட்ட யாருக்கிட்ட நீ மாட்டுவ அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த பொண்ணு இன்னமும் லாயல நம்பாதனால அவன் அந்த பொண்ணை கட்டி வச்சிருந்த கட்டை கட் பண்ணி விட்டுறாங்க. அவன் அந்த பொண்ணு கிட்ட அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே டவுனை விட்டு இந்த வீக்கெண்டு வெளியே போறாங்க, அந்த டைம்ல நான் அவனுங்கிட்ட காரை பாரோ பண்ணி உன்னை கூட்டிட்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் உனக்கு எப்போ வெளியே போகணும்னு தோணுதோ போலாம், நான் உன்னை தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த சீன்ல நமக்கு டாயில காட்டுறாங்க. அந்த ஆளு கோவமா வந்து அண்ணன் தம்பியை ரெண்டு பேரையும் போட்டு அடிக்கிறாரு. அவரு அவனுங்க ரெண்டு பேர்கிட்டயும் அந்த பொண்ணை பத்தின உண்மையை சொல்லுங்கடா, என் சுப்பீரியர் என் மண்டையை போட்டு கொடையறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாயிண்ட்ல தான் நமக்கு ஒரு உண்மை தெரிய வருது. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இந்த போலீஸ்காரனுக்கு தான் ஒர்க் பண்றாங்க. அதாவது இவனுங்க பண்ற ட்ரக்ஸ் சப்ளைக்கு இந்த ஆள் தாங்க லீடரு. ஹாலிஸ்டர் அந்த போலீஸ்காரங்கிட்ட நாங்க டெட் பாடியை புதைக்கும் போது அந்த பொண்ணு பாத்துட்டான்னு சொல்லி தான் நாங்க அந்த பொண்ணை கொல்லலாம்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்றான். அவனுங்க அந்த பொண்ணு கார்ல வந்து அங்க நிக்கும் போது டாயிலோட ஆர்டர் படி யாரையோ கொலை பண்ணிருக்கானுங்க. அதை புதைக்கும் போது அந்த பொண்ணோட கார் அங்க வந்திருக்கு. அவனுங்களும் அந்த போலீஸ்காரங்கிட்ட கண்டிப்பா அவ எங்கேயும் போயிருக்க முடியாது, அந்த காட்டுக்குள்ளதான் எங்க செத்து கிடப்பா, நாளை காலையில நாங்க எப்படியாவது அவளை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்றானுங்க. அடுத்த சீன்ல காலையில காட்டும் போது அந்த ட்ரெய்லருக்குள்ள லாயல் மெத் ரெடி பண்ணிட்டு இருக்கான். சோயர் இவன் செய்யற வேலையில இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுனால அவனும் இந்த பொண்ணுக்கு எப்படி மெத் செய்யணும்ன்றத சொல்லி கொடுக்குறான். அப்போ அவன் ஹைட்ரோசமோனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கலை காட்டுறாங்க. இதை வச்சுதான் நான் மெத்தையே ரெடி பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அந்த கெமிக்கல் ரொம்ப மோசமான கெமிக்கல், ஸ்கின்ல மட்டும் பட்டுச்சுன்னா சில நொடியிலேயே ஸ்கின் அப்படியே எரிஞ்சு போயிடும் சொல்றான். இந்த பொண்ணும் அவன் வேலை செய்யறதுக்கு அசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டேபிள்ல இருந்த ஒரு ஃபோர்க்கை சேஃப்டிக்காக பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிறா. அப்போ லோல் அந்த பொண்ணு கிட்ட அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவானுங்க, அதனால நீ போய் ஒளிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் சொல்றதை கேட்டுட்டு அவனும் அங்க இருந்து போகும்போது லோயல் அந்த டேபிள்ல ஒரு ஃபோர்க் மிஸ் ஆகுறத பாக்குறான். இந்த பொண்ணு இன்னும் நம்மள நம்பலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணுதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணனும் தம்பியும் மெத்து தயாரிக்கிறதுக்கு சில ரா மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த ட்ரெய்லருக்குள்ள வரானுங்க. வந்தவனுங்க உள்ள நிறைய கேஸ் இருந்ததுனால அது எல்லாத்தையும் வச்சுட்டு உடனே அங்கிருந்து போயிடுறானுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ஆபீசர் நிக் இன்னும் சோயரோட கேஸை தாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப டாயல் அந்த ஆள் கிட்ட Thanks கிவிங்க்கு நீ லீவ் எடுத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆளும் அதுக்கு மறுத்து பேசிட்டு இருக்கும்போது டாயில் எப்படியோ அந்த ஆளை கன்வின்ஸ் பண்ணி அவனை லீவ் எடுக்க வச்சிடறான். ஆபீஸை விட்டு வெளியே போன நிக் ஏதோ ஒன்னு மறந்துட்டோம்னு சொல்லி மறுபடியும் ஆபீஸ்க்குள்ள வரும்போது டாயில் அவனோட ரூம்ல ஹாலிஸ்டருக்கு போன் பண்ணி அந்த பொண்ணை கண்டுபிடிச்ச உடனே கொன்னுடு அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்கறத நிக்கு கேட்டுறான். அவனோட பாஸ் தான் உண்மையான குற்றவாளின்னு தெரிஞ்ச நிக்கும் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. உண்மையெல்லாம் இவன் கேட்டுட்டான்னு தெரிஞ்சுக்கிட்ட டாயலும் அவனை கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றான். ஆனா நிக் உடனே அவனோட காருக்கு போய் ஒரு துப்பாக்கி எடுத்து டாயலை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. டாயல் நிக் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ், தேவையில்லாத நமக்குள்ள பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாயல் துப்பாக்கியால நிக்க சுட்டு அங்கேயே கொன்னுடுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் டாயல் இறந்து போன நிக்கோட பாடிய அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர்கிட்டயும் கொடுத்து அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ண சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம டாயல் அவனுங்கிட்ட அந்த பொண்ணுக்கு சொந்தமான ஏதாவது பொருள் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஹாலிஸ்டர் அந்த பொண்ணோட கார்ல இருந்து எடுத்த அவளோட வாலெட்டை டாயல் கிட்ட கொடுத்துறான். அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த சுப்பீரியர் ஆபீசர் ஸ்லாட்ரி வந்து அந்த பொண்ணை இன்னும் நீங்க கண்டுபிடிக்கல, அது மட்டும் இல்லாம நேத்து ராத்திரில இருந்து நிக்க வேற காணோம், என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. டாயல் அதுக்கு என் பாட்டன் நல்லா தான் இருக்கான், ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கன்னா வெளியே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப ஸ்லாட்ரி டாயல் கிட்ட அந்த பொண்ணை தேடினதெல்லாம் போதும், இதுக்கு மேல என் டீம் டேக் ஓவர் பண்ணிக்கும், அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் அந்த பொண்ணை தேடி இங்க வராங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியான டாயல் வேணும்னு நிக்கோட லாக்கரை ஓபன் பண்ற மாதிரி ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருந்து சோயரோட வாலெட்டை வெளியே எடுக்கிறாங்க. இதை பார்த்த ஸ்லாட்ரியும் அந்த பொண்ணு காணாம போன கேஸ்ல நிக்கோட இன்வால்மெண்ட் ஏதோ இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அவரோட டீமுக்கு நிக்கியும் அந்த பொண்ணையும் கண்டுபிடிக்கிறதுக்காக ஆர்டர் போட்டுறாரு. அன்னைக்கு மத்தியானம் டாயல் லாயலோட அந்த ட்ரெய்லருக்கு வந்து மெத்தோட ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி கேக்குறான். ஆனா அந்த லாயல் இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஒரு ஷார்ட் கன்னை டாயலை நோக்கி காமிச்சு அந்த ட்ரெய்லருக்குள்ள போகாதபடி செஞ்சுட்டு இருக்கான். இதை பார்த்து கடுப்பான டாயலும் அவனை பார்த்து நான் தான் உன்னோட சீஃப், நீ என்னோட வேலைக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லாயல் கூலா அந்த ஆளுகிட்ட உன் பக்கத்துல ஒரு பேரல் இருக்குல்ல, அதுல ஒரு புல்லட்டை போட்டா போதும் இந்த ஏரியாவே வெடிச்சு சிதறிடும், அதனால நீங்க இருந்து கிளம்புறது நல்லது அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு கடுப்பான டாயலும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ட்ரெய்லருக்குள்ள வந்த லோயல் அந்த பொண்ணு கிட்ட வெளியே பேசிட்டு இருந்தது என்னோட பாஸ் தான் அப்படின்னு சொல்றான். போற வழியில அந்த ஆள் அந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, டேய் உன் சொந்தக்கார பையன் என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவன் நமக்கு அடுத்ததா ஒரு பெரிய அசைன்மெண்ட் வருது, அதுக்காக நம்ம ட்ரக் ப்ரொடக்ஷனை இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அடுத்ததா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரு பேட்ச் மெத்த கலெக்ட் பண்றதுக்காக அந்த ட்ரெய்லருக்கு போறானுங்க. லோயலும் ஒரு பேட்ச் மெத்த அவனுங்கிட்ட கொடுக்கும்போது அந்த சமயத்துல ஹாலிஸ்டர் அந்த படிக்கட்டுல ரெண்டு செட் ஆஃப் ஷூ பிரிண்ட்ஸ பாக்குறாங்க. பார்த்துட்டு அவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இருந்தாலும் அப்போதைக்கு அவன் எதுவுமே சொல்லாம அங்க இருந்து கார் எடுத்துட்டு கிளம்புறான். இப்போ உள்ள வந்த லோயல் அந்த பொண்ணு கிட்ட இன்னைக்கு ராத்திரி வரையும் வெயிட் பண்ணு, நான் எப்படியாவது உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்றான். எனக்கு கூட இந்த இடத்துல இருக்கிறதே பிடிக்கல, எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு என்னோட வாழ்க்கைய வாழலாம் தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அவன் மேல நம்பிக்கை வந்து அந்த பொண்ணு அவ ஏற்கனவே எடுத்தா பாத்தீங்களா ஒரு ஃபோர்க், அதை திருப்பியும் லாயல் கிட்டே கொடுக்குறா. அதுக்கு அவன் அதை என்னோட ஞாபகார்த்தமா நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எதிர்பாராதமா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அந்த ட்ரெய்லருக்குள்ள வந்துடுறானுங்க. இப்போ அவனுங்க அந்த பொண்ணையும் பாத்துறானுங்க. ஹாலிஸ்டர் லோயலை பார்த்து எங்களுக்கே துரோகம் பண்ண பாத்தியா, ஒழுங்கு மரியாதை அந்த பொண்ணை எங்க கூட அனுப்பிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா லோயல் ஹாலிஸ்டரை காம் பண்ணிட்டு தயவு செஞ்சு உட்காரு கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை காம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் லோயல் அந்த பொண்ணை பார்த்து வந்தவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் காஃபி போட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிஸ்டர் கிட்ட நான் அந்த பொண்ணை ஒரு வேலைக்காரியா தான் வச்சிட்டு இருக்கேன் தெரியுமா, அவ நான் என்ன சொன்னாலும் செய்வா, இப்ப நான் உனக்கு அதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு காஃபி ஊத்துற மாதிரி அந்த டேஞ்சரஸ் கெமிக்கலை காஃபி கப்ல ஊத்தி அதை மைக்ரோவேவ் ஓவன்ல வச்சிடுறாங்க. இவன் பண்ற ஆக்டிங்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த பொண்ணு அவன் தன்னோட தொடையில இந்த பொண்ணை உட்கார சொன்ன உடனே இவளும் போய் உட்கார்றா. இதை பார்த்தா ஹாலிஸ்டர் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஆனா அந்த பக்கு இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு அந்த மைக்ரோவேவ் ஓவன்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் ஓபன் பண்றான். ஒரு பயங்கரமான வெடி விபத்து நடக்குதுங்க. அதுல பக் சம்பவ இடத்துல இறந்து போயிடுறான். இந்த பொண்ணு லோயலை மட்டும் அந்த ட்ரெய்லர்ல இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனா பாவம் லாயலுக்கு உடம்புல பயங்கரமா காயம் பட்டுடுது. அந்த பொண்ணும் இவனை என் கூடவே வந்துரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனால ரொம்ப தூரம் வர முடியாதுன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டு அந்த மெயின் ரோடுக்கு போறதுக்கான வழியையும் அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். அவ அங்க இருந்து தப்பிக்க நினைக்கும் போது பயங்கரமா அடிப்பட்ட ஹாலிஸ்டரும் அந்த ட்ரெய்லருக்குள்ள இருந்து வந்து அந்த பொண்ணை ஷூட் பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்ப லாயல் அவனை பிடிச்சி இழுத்த உடனே அவனோட குறி தப்பிடுதுங்க. இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது லோயல் எப்படியோ அவன் கையில இருந்து துப்பாக்கியை புடுங்கிட்டு அவனை சுடலான்னு நினைக்கும் போது அந்த நேரத்துல அங்க வந்த டாயல் லோயலை சுட்டு கொன்னுறான். அந்த துப்பாக்கி சத்தம் அந்த பொண்ணுக்கும் கேக்குது. ஹாலிஸ்டர் அந்த ஷெரீப் கிட்ட நல்ல வேலையா என்ன காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்காரன் அவனையும் சுட்டு கொன்னுறான். அடுத்த சீன்ல அந்த பொண்ணு காட்டு வழியா நடந்து போய் எப்படியோ அந்த மெயின் ரோட வந்து அடையறா. நல்ல வேலையா அந்த நேரத்துல ஒரு போலீஸ்காரன் அந்த பக்கம் வருதுங்க. இதை பார்த்து அந்த பொண்ணு ஆறுதல் அடையறா. துரதிருஷ்டவசமா அந்த போலீஸ்காரர் யாரோட தெரியுமா? டாயலோட தான். ஆனா பாவம் அந்த பொண்ணுக்கு அந்த ஆளை அடையாளம் தெரியல. அவனை ஒரு நல்ல போலீஸா அவனை நினைச்சிட்டு இருக்கா. அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ரெண்டு பேர் அவளை கடத்தினது, லோயல் அவளை காப்பாத்தி அந்த ட்ரெய்லருக்குள்ள வச்சுட்டு இருந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறா. அது மட்டும் இல்லாம அவ அவனுக்கு மூணு பேருக்கும் யாரோ ஒரு தலைவன் இருக்கான், அவனோட முகத்தை மட்டும் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவன் அந்த போலீஸ்காரங்கிட்ட லாயல் இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு நினைக்கிறேன், அவனை காப்பாத்துறதுக்கு உங்களோட டீமை கூப்பிடுவீங்களான்னு கேட்கும்போது அந்த ஆள் அதுக்கு இந்த சுச்சுவேஷன்ல முடிவு எடுக்க வேண்டியது நான் தான், ஏன்னா நான் தான் இங்க சீஃப், நீ எனக்கு வேலை செய்யற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த சென்டென்ஸை கேட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த ட்ரெய்லருக்கு வெளியே அந்த பாஸ் பேசிட்டு இருக்கும்போது இதே சென்டென்ஸ் தான் அந்த பாஸும் சொன்னான்ல. அப்பதான் அவளுக்கு புரியுது இவன் தான் அவங்களோட பாஸ்ன்றது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த போலீஸ்காரன் காரை நிறுத்திட்டு அந்த பொண்ணை காரை விட்டு இறங்க வச்சுட்டு இங்க இருந்து நம்ம நடந்து தான் போகணும்னு சொல்லிட்டு காட்டு வழியா கூட்டிட்டு போறாங்க. பாவம் அந்த பொண்ணுக்கு வேற வழி கிடையாது, காலில் பலத்தா அடிபட்டிருக்கு, அவளால ஓடக்கூட முடியாதுங்க. அதனால அவன் சொல்ற மாதிரியே அவளும் செய்யறா. அந்த ஆள் அந்த பொண்ணை ஒரு ஆத்தங்கரையில கூட்டிட்டு போறான். அப்ப அந்த பொண்ணு அந்த போலீஸ்காரங்கிட்ட இதை நீ பண்ணணும்னு அவசியம் இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த போலீஸ்காரன் அந்த பொண்ணோட தலைமுடியை பிடிச்சி அந்த ஆத்துல போட்டு அவளை மூழ்கடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணும் தன்னோட மொத்த சக்தியும் பயன்படுத்தி அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா. ஆனா அந்த ஆளை ஒண்ணுமே பண்ண முடியலங்க. அவ அந்த தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு இருக்கும்போது அதிர்ஷ்டவசமா அந்த ட்ரெய்லர்ல இருந்து திருடின அந்த ஃபோர்க் அவ கையில கிடைக்குது. அதை எடுத்து அவ அந்த ஆளோட கால்ல குத்தி அதுக்கப்புறம் நெஞ்சி முகம் எல்லாத்துலயும் குத்தி அவனை அங்கேயே கொன்னுடுறாங்க. அந்த ஆளும் அந்த ஆத்துலயே செத்து விழுறான். அவனோட பாடி அந்த ஆத்துல அப்படியே அடிச்சுக்கிட்டு போகுது. படத்தோட முடிவுல அந்த பொண்ணு நொண்டிக்கிட்டே அப்படியே மெயின் ரோடு வந்து லாயல் சொன்ன அந்த டைரக்ஷன் வழியா நடந்து போயிட்டு இருக்கா. அவன் நடந்து போயிட்டே இருக்கும்போது பின்னாடி நிறைய போலீஸ் வண்டி வரா மாதிரி நம்ம காட்டுறாங்க.
அவ உதவின்னு கேட்கறது கூட முடியாம நடந்து போயிட்டு இருக்கா. அந்த அளவுக்கு அவ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படியே அவளை காமிச்சுக்கிட்டே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அதே போல இந்த மாதிரி டிஃப்ரெண்டான மூவிஸ் எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃப்ரெண்டான படத்தோட உங்களுக்கு கூடிய சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.